ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று வரவேற்கிறேன். இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு பெருவிழா சிறப்பு நற்செய்தியை நாம் கேட்டு மகிழலாம். நள்ளிரவு திருப்பலிக்கான வாசகங்கள் இவை. பழைய ஏற்பாடு எசாயா இறைவாக்கு நூல் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டு முதல் ஏழு முடிய உள்ள வசனங்கள் முதல் வாசகம். திருத்துதர் பவுல் தீத்துவுக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு முடிய உள்ள வசனங்கள் இரண்டாம் வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு முடிய உள்ள வசனங்கள் நற்செய்தி வாசகம். ஆக இந்த வாசகங்களின் அடிப்படையில் மேலும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவுக்கே உரித்தான சிறப்பு சிந்தனைகளை இந்த மறையுரையில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக உங்கள் அனைவருக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கிறிஸ்து பிறப்பு பெருவிழா இனிய நல்வாழ்த்துக்களை நான் கரங்குவித்து தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அன்புமிக்கவர்களே, கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்பது கடவுள் இருக்கின்றார், கடவுள் மனித வாழ்வில் ஈடுபடுகின்றார், கடவுள் நம் மீது அன்பும் அக்கறையும் உடையவராக இருக்கிறார், கடவுள் நம்மை மீட்க வருகிறார் என்கிற மகத்தான செய்தியினை அது கொண்டு வந்து தருகிறது. டோனி டிமெல்லோ எழுதிய கதைகளுள் ஒன்று என் நினைவுக்கு வந்து போகிறது. உங்களுக்கு தெரிந்த கதைதான், ஆனால் இந்த இடத்திலே அதனை நாம் சிந்திப்பது பயனுடையதாக இருக்கும். ஒரு கோடை காலம், யானை ஒன்று குளத்தில் தண்ணீரை வாரி இறைத்து குளித்துக் கொண்டிருக்கிறது. கோடையின் தாக்கத்திலிருந்து தன்னை குளிர்ச்சிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த யானைக்கு ஒரு சுண்டலி நண்பனாக இருக்கிறது. அதுவும் அந்த குளத்திலே குளிப்பதற்காக வருகிறது. அது அந்த கரையின் ஓரத்தில் நின்று கொண்டு, யானையாரே யானையாரே வெளியே வாரும் என்று கீச்சு குரலில் அது கத்துகிறது. எலியினுடைய கீச்சு குரல் நமக்கு தெரியும் தானே. யானை பிளிரும். யானை தன்னுடைய பிளிறுகின்ற குறையினால், என்ன நண்பரே, எதற்காக என்னை வெளியே வரச் சொல்லுகிறீர் என்று அது கேட்கிறது. அப்பொழுது இந்த சுண்டலி சொல்லுகிறது, நீர் வெளியே வாரும், அப்பொழுது நான் உமக்கு சொல்லுகிறேன் என்று அது சொல்லுகிறது. என்னவென்று சொல்லும், நான் பிறகு பார்த்துக் கொள்கிறேன், கோடையினுடைய வெப்பம் தாங்க முடியாமல் குளித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அது சொன்னது. வெளியே வாரும் என்று கீச்சு குரலில் அது மீண்டும் மீண்டும் கத்தியது. பொறுக்க மாட்டாமல் யானை தன்னுடைய பூத உடலை தூக்கி கொண்டு அது அப்படியே கரையை நோக்கி நடந்து வந்தது. நடந்து வந்தவுடனே எலியை பார்த்து, என்னை எதற்காக வரச் சொன்னாய், சொல், உனக்கு என்ன உதவி வேண்டும் கேள் என்று சொன்னது. அப்பொழுது சுண்டலி தன்னுடைய இரண்டு கால்களை பைகளை பதிய வைத்து விட்டு முன்கால் ரெண்டையும் மேலே தூக்கி கொண்டு யானையை ஏற இறங்க கீழே மேலே பார்த்தது. பார்த்து விட்டு அது சொன்னது, சரி சரி, இப்பொழுது நீ போய் குளி என்று அது சொன்னது.
யானைக்கு கோபம் வந்து விட்டது. நீ நண்பன் என்று கூட நான் பார்க்க மாட்டேன், என் காலால் உன்னை மிதித்து கொன்று விடுவேன். என்னை எதற்காக வர சொன்னாய் என்கிற காரணத்தை நீ சொல்லாமல் இப்படி என்னை அவமானப்படுத்தாதே என்று யானை பிளிறியது. சுண்டலி சொன்னது, கோடை வெப்பம் அதிகமாக இருக்கிறது, நானும் குளிர் நானும் குளிப்பதற்காக இந்த குளத்திற்கு வந்தேன் என்று சொன்னது. சரி, அதைத்தான் நானும் உனக்கு சொன்னேனே. இல்லை இல்லை, இந்த குளிப்பதற்கான என்னுடைய உள்ளாடை, என்னுடைய ஜட்டியை காணவில்லை, அதை நீ போட்டிருக்கிறாயா என்று சொல்லி நான் பார்த்தேன் என்று சொன்னது. நீ போடவில்லை, சீச்சி ஷேம், நீ போய் குளி என்று யானையை பார்த்து சொன்னது. யானைக்கு வெட்கமாகி போய்விட்டது. இந்த கதையின் முடிவில் டோனி டிமெல்லோ அழகாக சொல்லுவார், நம்முடைய மூளை, நம்முடைய அனுபவம், நம்முடைய அறிவு எல்லாமே ஒரு சுண்டலியை விட மிகவும் சிறியது. பறந்து விரிந்த யானையைப் போல பல கோடி மடங்கு பெரிது கடவுளுடைய ஞானம், கடவுளுடைய அறிவு, கடவுளுடைய ஆற்றல். நம்மால் அந்த கடவுளை அறிந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள நம்மளால் முடியவே முடியாது. நம்முடைய முன்னோர்கள் இப்படி பாடினார்கள்: வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதன் தவறவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே உன்னை என் சொல்லி வாழ்த்துவனே. கடவுளை நீ எப்படி இருக்கிறாய்? வானமாய் இருக்கிறாயா? பூமியாய் இருக்கிறாயா? ஒளியாய் இருக்கிறாயா? காற்றாய் இருக்கிறாயா? உயிராய் இருக்கிறாயா? உடலாய் இருக்கிறாயா? உண்மையாய் இருக்கிறாயா? எப்படி இருக்கிறாய் எனக்கு தெரியவில்லை. நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னை வாழ்த்துவேன் என்று அவர் வாழ்த்துகிறார். இந்த பூமியில் கடவுள் இப்படி இருக்கலாம், இப்படி இப்படி இருக்கலாம் என்று மனிதர்கள் தேடி தேடி கடவுளை இப்படியாக அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் கடவுள் அப்படி இல்லை. நான் எப்படி இருக்கிறேன் என்பதனை நமக்கு சொல்லுகிற ஒரு பெரிய விழாதான் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. கடவுள் தாமாக முன்வந்து தம்மை நமக்கு வெளிப்படுத்திய விழா கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. ஏனென்றால் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவில்தான் கடவுள் மனிதரானார். யோவான் ஒன்று பதினாலு, வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். கடவுள் மனிதரானார் என்கிற ஒரு மாபெரும் மறை உண்மையினை நாம் பார்க்கிறோம். உருவமில்லாத அருவமான கடவுள் உருவம் கொண்டு இந்த பூமியிலே ஒரு மனிதராய் வந்தார். இந்த கடவுள் ஏழையானார். ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதிலே பார்க்கிறோம். அவர் மனிதர்களிலே அடிமை நிலையை, அதுவும் மிகவும் எளிய நிலையை அவர் மேற்கொண்டார் என்று நாம் பார்க்கின்றோம். கடவுள் குழந்தையானார், வலிமை உள்ளவர் வலிமை அற்றவரானார். அடுத்தவர்களை சார்ந்திருக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தன்னை உட்படுத்தி கொண்டார். ஏனென்றால் வலிமை இல்லாதவர்களை வலுப்படுத்துவதற்காக கடவுள் மனிதராய், கடவுள் ஏழையாய், கடவுள் குழந்தையாய் வந்த ஒரு மாபெரும் நிகழ்வுதான் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிலே நமக்கு மூன்று கொடைகள் வழங்கப்படுகின்றன.
இந்நாட்களில் அதிகமாக மேற்கோள் காட்டப்படுகிற ஒரு வசனம் யோவான் மூன்று பதினாறு. கடவுள் இந்த உலகை எவ்வளவு அன்பு செய்தார் என்றால், அவர் நம் மீது வைத்த அன்பினால் தம் ஒரே மகன் என்றும் பாராமல் திருமகன் இயேசுவை நமக்கு கொடையாய் கொடுத்தார். நம் மீது வைத்த அன்பு அவருடைய மகனை நமக்கு தாரை வார்த்து கொடுத்தது. ஆகவே கிறிஸ்து பிறப்பு விழாவில் வெளிப்படுவது விண்ணக கடவுளுடைய அன்பு. இரண்டாவது, வானதூதர் அன்றைக்கு நற்செய்தி அறிவிக்கிற பொழுது இவ்வாறு சொன்னார், மக்களுக்கெல்லாம் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை நான் அறிவிக்கிறேன். இன்று உங்களுக்காக தாவீதின் ஊரிலே மீட்பர் பிறந்துள்ளார் என்று அவர் சொல்லுகிறார். மகிழ்ச்சி ஊட்டும் நற்செய்தி, வெறும் சாதாரண மகிழ்ச்சி அல்ல, மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி, மீட்பின் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி. ஆகவே கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிலே நமக்கு கிடைக்கிற இரண்டாவது கொடை மகிழ்ச்சி. மூன்றாவது, அதே வானதுதர் படைத்திரள் பாடியது, உலகிலே நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு அமைதியாகுக. ஆக அமைதி, சமாதானம், இதனை கடவுள் நமக்கு கொடையாக கொடுக்கிறார். இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிலே நாம் அன்பினால் மேவப்பட வேண்டும், மகிழ்ச்சியால் நிறைந்திருக்க வேண்டும், அமைதி உடையவர்களாக நாம் சான்று பகர்தல் வேண்டும். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு தான் இந்த உலக வரலாற்றை கிமு கிபி என்று பிரித்திருக்கிறது. ஏனென்றால் கிறிஸ்துவை மையமாக வைத்து இந்த உலகம் இயங்குகிறது என்பதனை நாம் அறிகிறோம். ஆகவே அப்படி மையமாக இந்த உலகத்தின் மீட்பின் வரலாற்றின் உலக வரலாற்றின் மையமாக விளங்குகிற கிறிஸ்துவை பற்றி சில பண்புகளை நாம் இந்நாளிலே தெரிந்து கொள்வது நலம் பயக்கும். கிறிஸ்து ஒரு தன்னிகரில்லா தலைவர். அவருக்கு ஈடு இணை யாரும் கிடையாது. இந்த பூமியில் பிறந்தவர்களுள், இந்த பூமியில் இருப்பவர்களுள், இனிமேலும் வரப்போகிறவர்களுள் அவருக்கு ஈடு இணை கிடையாது. மனிதகுல சமுதாயம் இப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை கண்டதே கிடையாது. ஏனென்றால் அவரது பிறப்பு முன்னறிவிக்கப்படுகிறது, அவரது பிறப்பு எதிர்பார்க்கப்படுகிறது, அவருடைய பிறப்புக்காக காத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை மீட்பின் வரலாற்றிலே நாம் படிக்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால், எசாயா இறைவாக்கினர் மிக அற்புதமான இயேசு மெசியா பற்றிய ஒரு இறைவாக்கை நமக்கு சொல்லுகிறார். அசிரியர்கள் படையெடுத்து வந்த காலம், வடக்கு இஸ்ரேல் நாட்டை அவர்கள் முற்றிலுமாக அழித்து விட்டார்கள். அங்கிருப்பவர்களை அசிரியாவுக்கு குடியமர்த்தி, அசிரியாவில் உள்ளவர்களை இங்கே குடியமர்த்தி கலப்பினமாக்கி அவர்களை சமாரியர்கள் என்கிற ஒரு விதத்திலே போட்டு தள்ளிவிட்டார்கள். அவர்களுடைய படையெடுப்பு வடநாட்டில் மட்டுமல்ல, தென்னாட்டிலும் நீளுகிறது. தென்னாட்டில் அவர்கள் லக்திஷ் எனப்படுகிற எருசலேமுக்கு அடுத்து மிகப்பெரிய ஊரை அவர்கள் கைப்பற்றி அழித்து அங்குள்ளவர்களை எல்லாம் நாடு கடத்தி விட்டார்கள்.
லண்டனுக்கு செல்கிறவர்கள் அங்கே இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் மியூசியத்தை சென்று பார்க்க வேண்டும். அதிலே அசீரிய படையெடுப்பு என்று ஒரு பெரிய ஒரு அரங்கம் இருக்கிறது. அந்த அரங்கத்திலே அசீரிய படையெடுப்பு நிகழ்த்திய மிகப்பெரிய தாக்குதல்கள் மிக அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. மிகப்பெரிய ஒரு தடித்த புத்தகத்தையும் அவர்கள் அங்கே வெளியிட்டிருக்கிறார்கள். விவிலியம் தென்னாட்டில் படையெடுத்த அசீரிய அந்த வரலாற்றை கொஞ்சம் குறைத்து சொல்லுகிறது. ஆனால் வரலாற்றில் அவருடைய படையெடுப்பு அதிகம். தென்னாட்டிலும் யூதேயாவில் லக்தீஷ், அது பெரிய நகரம், மேலும் நாற்பது கிராமங்களுக்கு மேலாக ஊர்களை அவர்கள் பிடித்து விட்டார்கள். அவர்கள் இனி பிடிக்க வேண்டியது எருசலேம். எருசலேம் மலைகள் சூழ்ந்த ஒரு பகுதி, அதை பிடிப்பது சற்று சிரமம். ஆகவே எருசலேமை சுற்றி அவர்கள் பாளையம் வேறு இறங்குகிறார்கள். இந்த நேரத்தில் தான் அவர்களுக்குள்ளே ஒரு கலவரம் வருகிறது. அந்த தளபதி அவர் தன்னுடைய நாட்டிற்கு செல்ல வேண்டிய சூழல் வருகிறது. அங்கே அவர் கொல்லப்பட்டு விடுகிறார். ஆகவே தென்னாடு, மிகவும் குறிப்பாக எருசலேம் காப்பாற்றப்பட்டு விடுகிறது. நாம் ஆண்டவருடைய உடன்படிக்கையை கொண்டிருக்கிறோம், அவருடைய வழிகளில் வழிபாடுகள் நடத்தி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஆண்டவர் நம்மை காப்பாற்றி விட்டார் என்று சொல்லி அவர்கள் அதனை கொண்டாடுகிறார்கள். இப்படிப்பட்ட அந்த ஒரு நெருக்கடியான சூழல், அதைத்தான் இன்றைக்கு முதல் வாசகம் கோடிட்டு காட்டுகிறது. இப்போ இந்த வாசகத்தை நாம் பார்த்தால் உங்களுக்கு புரியும். எசாயா ஒன்பது இரண்டு, காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது. அதைத் தொடர்ந்து பல்வகையான ஆசீர் சொல்லப்படுகிறது. ஆண்டவர் அவர்கள் இனத்தை பெருகச் செய்கிறார், ஆண்டவர் மகிழ்ச்சியை தருகிறார், ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை தருகிறார், ஆண்டவர்களுக்கு புதுவாழ்வு தருகிறார். ஏனென்றால் இவையெல்லாம் எப்படி சாத்தியமாகிறது? நமக்கு ஒரு குழந்தை பிறந்துள்ளார், நமக்கு ஒரு ஆண்மகவு தரப்பட்டுள்ளார், ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கும். அவர் திருப்பெயரோ வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகு இறைவன், என்றும் உள்ள தந்தை, அமைதியின் அரசர். அவருடைய ஆட்சி என்றும் நிலைத்திருக்கும். அந்த ஆட்சியிலே அமைதி, உயர்வு, வளம், செழிப்பு அனைத்தும் நிலைத்திருக்கும். அவர் நீதி பிறழாது, அவர் நிலையான நேர்மையான ஆட்சியை தருவார் என்று சொல்லப்படுகிறது. இது ஆகாசின் ஆகாசுக்கு பிறந்த எசேக்கியா அப்படிங்கிற இளவரசரை குறித்து முன்னறிவிக்கப்பட்டது என்றாலும், எசாயா கனவு கண்ட இந்த புது யுகம் மெஸ்ஸியாவில், இயேசுவில் தான் நிறைவு பெறுகிறது. ஆகவே இயேசு இவ்வாறு முன்னறிவிக்கப்பட்ட ஒரு தன்னிகரில்லா தலைவர். இயேசுடைய வாழ்விலே அவர் எவ்வாறு தன்னிகரில்லா தலைவராக திகழ்ந்தார் என்பதனை நாம் சிந்திப்பது நல்லது. அதாவது அவரது இறப்பும் முன்னரே வெளிப்படுத்தப்பட்டது. அவர் இறந்து நமக்கு மீட்பு தருவதற்காகவே இந்த உலகத்தில் வந்து பிறந்தார் என்கிற கருத்து நற்செய்தி நூல்களில், பவுலடியாருடைய எழுத்துக்களில் அதிகமாக வலியுறுத்தப்படுகிறது. அதை போல அவரை போல ஆற்றல் மிகுந்தவர், வல்ல செயல் செய்தவர் எவரும் இல்லை.
தொழில்நுட்பமும் இன்றைக்கு விஞ்ஞானமும் வளர்ந்திருக்கிற ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். ஆனாலும் மனித குலத்திற்கு இன்றைக்கும் சவாலாக நான்கு காரியங்கள் இருக்கின்றன. ஒன்று நோய். நோய்க்கான விடயங்கள் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்றைக்கும் மருந்துகள் எல்லாரையும் எட்டவில்லை. எல்லா மருந்துகளும் எல்லாராலையும் பெற முடியவில்லை. இன்னும் பல நோய்களுக்கு மருந்தே இல்லை. ஒன்று. இரண்டாவது பேய். நம்மை அறியாத சில அனுமாஷி சக்திகள் நம்மை ஆட்டி படைக்கின்றன, தீங்கிழைக்கின்றன. அதற்கும் விஞ்ஞானத்திலே பதில் இல்லை. மூன்றாவதாக இயற்கையின் சீற்றம். திடீரென்று எரிமலை கொப்பளிப்பதும், பூமி பிளப்பதும், சுனாமி போன்ற இயற்கை சீற்றங்கள் வருவதும், புயல் போன்ற பேரழிவுகளை உருவாக்கும் இயற்கையின் காரணிகளும் மனித குலத்திற்கு, ஏன் வல்லரசுகளுக்கே சவாலாய் இருக்கின்றன. வல்லரசுகளும் இவைகளில் தோத்துத்தான் இருக்கின்றன. நான்காவது மிக முக்கியமாக மனிதனுக்கு சாவு. சாவை வென்றவர் யாரும் இல்லை. ஆனால் இயேசுனுடைய பணி வாழ்விலே நாம் பார்க்கிறோம், மனித குலத்திற்கு, மனித வாழ்வுக்கு சவாலாய் இருக்கிற நோய்களை அவர் குணப்படுத்துகிறார், பேய்களை விரட்டுகிறார், இயற்கையின் மீது ஆற்றல் உடையவராக விளங்குகிறார். அவர் சாவை வென்றவராகவே இயேசு இருக்கிறார். ஆகவே அவரை போல ஒரு ஒப்பற்ற, ஒரு தன்னிகரில்லா தலைவரை நாம் காணவே முடியாது. மேலும் அவருடைய போதனை ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு போதனை. அந்த போதனையிலே அன்பு, மன்னிப்பு, ஒற்றுமை, சகோதரத்துவம், சமத்துவம் ஆகிய பண்புகள் வலியுறுத்தி சொல்லப்படுகின்றன. இத்தோடு முடிந்து விட்டதா இயேசுடைய வாழ்க்கை? இல்லவே இல்லை. அவர் மீண்டும் வருவார். அந்த நம்பிக்கையில் நாம் தொடர்ந்து இந்த உலகத்திலே பயணிக்கிறோம். அவர் மீது நம்பிக்கை கொண்டு பாவங்கள், பலவீனங்கள், குற்றங்களிலிருந்து நாம் விடுதலை பெறுகிறோம். உறவில் வாழ முனைகிறோம். அந்த உறவு நம்மை அன்பு வாழ்வுக்கு இட்டு செல்லுகிறது. ஆகவே நாம் அமர்ந்து சிந்தித்து பார்க்கிற பொழுது இயேசுனுடைய பிறப்பு மனிதகுல வாழ்வுக்கு அழகு சேர்த்திருக்கிறது. ஏன்? பொருள் சேர்த்திருக்கிறது. மனிதகுல வாழ்வு இயேசுவில் தான் அர்த்தம் பெறுகிறது. ஆகவே இயேசு ஒரு தன்னிகரில்லா தலைவர் என்பதனை நாம் இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்திலே மிக அதிகமாக உணர்தல் வேண்டும். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும் என்று கவிஞர்கள் பாடினார்கள். இயேசுடைய பிறப்பை ஒட்டி மூன்று மூன்றாக பல நிகழ்வுகள் இருப்பதனை நான் கோடிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். முதலாவது, கடவுளை தேடுகிறவர்கள். தொடக்கத்தில் தான் நான் சொன்னேன், கடவுளை பற்றிய ஒரு வெளிப்பாடு தான் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. செக்கரியா, எலிசபெத்து அவர்கள் வாழ்க்கை முழுவதும் ஆண்டவருக்கு உகந்தவர்களாக வாழுகிறார்கள். எந்த குற்றமும் செய்யாதவர்களாக இருக்கிறார்கள். வயதாகி போன பிறகும் கூட, அவர்களுக்கு பெருங்குறை இருந்த பொழுதும் கூட கடவுளை தேடுகிறவர்களாக, கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். அடுத்து யோசேப்பு, மரியா. அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இடர்படுகிறார். ஆனால் அவர்கள் ஆண்டவரை தேடுகிறவர்களாக, ஆண்டவருடைய திருவுளத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். நாம் இயேசு குழந்தையாய் கோவிலுக்கு கொண்டு வரப்படுகிற பொழுது சிமியோன் அன்னாவை பார்க்கிறோம். சிமியோன் வயதானவர், அன்னா கைம்பெண். அவர் அல்லும் பகலும் ஆலயத்திலேயே பணி செய்கிறார். சிமியோன் மீட்பரை காணாது என் கண்கள் துஞ்சாது என்று சொல்லி அவர் குழந்தையை கையில் ஏந்தி இறைவாக்குரைக்கிறார். ஆகவே ஆண்டவரை தேடுகிற மூன்று அருமையான ஜோடிகளை நாம் இங்கே பார்க்கிறோம். இயேசுடைய பிறப்பிலே பிற இனத்தவர்கள் வந்து இயேசுவை அவர்கள் தேடினார்கள், ஆராதித்தார்கள். இடையர்கள் தேடி வந்தார்கள். பெரிய ஏரோதும் எருசலேமில் உள்ள அதிகார வர்க்கமும் அங்கே இருக்கக்கூடிய மறைநூல் அறிஞர்களும் அவர்கள் மெசியாவை அவர்கள் தேடினார்கள். மூன்றாவதாக மூன்று ஞானிகள் அவர்கள் அங்கிருந்து தேடி வந்தார்கள். ஆக பிற இனத்தவர் மத்தியிலும் இயேசுடைய பிறப்பு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நான் குறிப்பிட்டதைப் போல கடவுளுடைய கொடைகள் மூன்று கிறிஸ்து பிறப்பிலே: அன்பு, மகிழ்ச்சி, அமைதி. அதனை அவர் நமக்கு கொடுக்கிறார். கடவுளின் இயல்பு இங்கே வெளிப்படுகிறது என்று குறிப்பிடுவார் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் அவர்கள். ஆம், கடவுள் மூவர் இறைவனாக இருக்கிறார். தந்தை, மகன், தூய ஆவி என்கிற கடவுளுடைய இயல்பு இங்கே இயேசுடைய பிறப்பில் தெள்ளந்தெளிவாய் வெளிப்பட்டு விடுகிறது. பழைய ஏற்பாட்டிலே நிழலாய் மறைவாய் இருந்த இந்த உண்மை புதிய ஏற்பாட்டிலே மங்கள வார்த்தை நிகழ்ச்சியிலும் அதை தொடர்ந்து இயேசுடைய பிறப்பிலும் பிறகு இயேசுடைய திருமுழுக்கிலும் நமக்கு முழுமையாக வெளிப்படுகிறது. முதலாகி முடிவாகி முழுதான அன்பாகி மூன்றாகி ஒன்றானவனாய் கடவுள் இருக்கிறார். கிறிஸ்துமஸிலே இயேசுவிடத்தில் மூன்று பண்புகள் வெளிப்படுகின்றன. இயேசு மனிதன், இயேசு குழந்தை, இயேசு ஓர் ஏழை. கிறிஸ்துமஸிலே நமக்கு மூன்று கடமைகள் இருக்கின்றன. முதலாவது, நாம் நமக்காய் மனிதராய் வந்த அந்த இயேசுவை ஆராதனை செய்ய வேண்டும், புகழ வேண்டும், போற்ற வேண்டும், வணங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். அவருடைய திருவடிகளில் நம்மை நாம் காணிக்கையாக்க வேண்டும். இரண்டாவதாக, நாம் அவரிடத்திலே நம்மை அர்ப்பணம் செய்தல் வேண்டும். நாம் செய்ய வேண்டியது ஆராதிப்பது, அவரை புகழ்வது, அர்ப்பணிப்பது, நம்மை கையளிப்பது, காணிக்கையாக்குவது. மூன்றாவதாக நம்முடைய கடமை, இவ்வாறு நமக்காக மனிதராய் வந்திருக்கிற அந்த இயேசுவை, மீட்பராய் வந்திருக்கிற இயேசுவை நாம் அனுபவித்து பிறருக்கு அதை பறைசாற்ற வேண்டும், நற்செய்தி அறிவிக்க வேண்டும். இயேசு நமக்கு தருகிற ஆசீர்கள் மூன்று. நம்முடைய பாவங்களிலிருந்து மன்னிக்கிறார். இயேசு என்னும் பெயருக்கு பாவங்களிலிருந்து மன்னிக்கிறவர் என்பது பொருள். இயேசு என்கிற பெயருக்கு இம்மானுவேல் என்று பொருள், கடவுள் நம்மோடு இருக்கிறார். கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் எட்டு ஒன்பதிலே பவுல் சொல்லுவார், நம்மை செல்வந்தராக்க கிறிஸ்து இயேசு ஏழையானார். நம்மை ஆசீர்வதிக்க, நம்மை வளப்படுத்த, நம்மை மேம்படுத்த, நம்மை ஆற்றல் படுத்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். இயேசுவுக்கு மூன்று பரிசுகளை கொடுத்தார்கள். கஸ்பார், மெல்கியோர், பல்தசார். பொன் அவர் அரசர் என்பதற்கான அடையாளம், தூபம் அவர் கடவுள் என்பதற்கான அடையாளம், மீரை அவர் மனிதர் என்பதற்கான அடையாளம். ஆகவே மூன்று பரிசுகள் அவருக்கு வழங்கப்படுகின்றன. எல்லாவற்றுக்கும் மேலாக கிறிஸ்துமஸ் என்பது எல்லாருக்குமான ஒரு விழா. இயேசு அனைவருக்குமானவர். கிறிஸ்தவ வழக்கத்திலே மூன்று பெரிய விழாக்களை கொண்டாடுகிறோம். முதலாவது கிறிஸ்துமஸ், எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டி எல்லா மக்களுக்குமானவர் இயேசு கிறிஸ்து.
இயேசுடைய உயிர்ப்பு விழா எதை சொல்கிறது? உலகமெங்கும் செல்லுங்கள், எல்லா இனத்தவரையும் என் சீடராக்குங்கள். குறிப்பிட்டவர்களை மட்டுமல்ல, ஜாதி, மொழி, மதம், இனம், நிறம் அனைத்தையும் கடந்து எல்லாருக்குமானவர் இயேசு. பெந்தகோஸ்தே பெருவிழா, யோவேல் இறைவாக்கினரை மேற்கோள் காட்டி அந்த விழாவிலே பேதுரு பேசுவார், மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை ஊட்டுவேன். ஏதோ வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறவங்க மேல மட்டும் நான் ஊட்டுவேன், அவங்க தான் ஆவிக்குரியவர்கள் என்றல்ல, யாவர் மேலும் என் ஆவி நான் ஊற்றுவேன். ஆகவே இயேசு எல்லாருக்குமானவர். இயேசு பொதுவான சாமி, இயேசு எல்லாருக்குமானவர். ஆகவேதான் இயேசுனுடைய விழா வந்து மனுக்குலத்திற்கான விழா. இந்த உலகம் அதை விழா எடுத்து கொண்டாடுகிறது. அப்படிப்பட்ட விழாவிலே நாம் சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அவரை அறிகிறோம், ஆராதிக்கிறோம், அவரை நாம் பிறருக்கு அறிவித்து மகிழ்வோம். நம்முடைய சொல்லும் செயலும் வாழ்வும் வழிபாடும் அவருக்கு உகந்ததாய் இருப்பதாக, இயேசுவில் விளைந்த உயர்ந்த விழுமியங்கள் நம்மிடத்திலே மலர்வதாக. நாம் மனிதராவோம், நாம் ஏழையாவோம், நாம் குழந்தை உள்ளத்தோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வோம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துகள்.